செஞ்சர நேச ஆசான் திமிரும் முன் தொடையை காக்க. இப்போ நாலாவது முருகன் எடுக்கிறோம், ஆசான் அப்படிங்கிற ஒரு முருகன் எடுக்கிறோம். ஆசான்னா என்னது? பாம்பன் சுவாமி என்ன சொல்கிறார்? நம்ம எதுவுமே நம்ம சொல்லவில்லை. இந்த அர்த்தங்களை நீங்கள் கற்பனை பண்ணி கூட நம்மளால் சொல்ல முடியாது, தெரியாது. ஸ்ரீ சுப்பிரமணிய வியாசத்தில் 56வது விடையாக சுவாமி இதை கொடுக்குறார். 60 வரைக்கும் கிட்டத்தட்ட இது மாதிரி ஒரு ஒரு முருகனாக எழுதி அது பேர் எழுதி விளக்கம் கொடுத்துருக்கார். ஆசான்னா என்னது அப்படின்னு அதுலேயும் கொஞ்சோண்டு தான் எழுதுகிறேன் நான். அதில் சுவாமி அப்படிங்கிறது வடமொழி. சுவாமி அப்போது சுவாமி அப்படி போட்டீங்கன்னாக்கா, சுவாமி அப்படின்னு போட்டிங்கன்னா வடமொழி. அதுக்கு தமிழில் வந்து சாமின்னு பேர் சொல்கிறாங்களாம். சுவாமி என்பது வடமொழி, இங்கே தமிழில் சாமின்னு குறியீட்டு சொல்லிட்டு விகாரப்படுகிறது அப்படிங்கிறார். அடுத்து என்ன சொல்கிறாரு? ஸ்வம்னாக்கா ஸ்வம் அப்படின்னா சம்பத்து. அப்போ சுவாமின்னு தான் சொல்லணும், சம்பத்து நம்ம அதை சொல்ல தெரியல நமக்கு. சுவாமின்னா சம்பத்து. இப்போ இந்த இங்கெல்லாம் அந்த மாதிரிலாம் மாற்றிக்கிறோம், அதை வரலாறு போனால் மாறிடும். அதனால் இப்போது ஆன்மீகத்திலேருந்து அதை மாற்ற முடியல. அதனால் இந்த ஹாமில்டன் பாலம்னு ஒன்று வந்தது, அதை என்னமோ மாற்றி என்னமோ மாற்றி வச்சுட்டாங்க இன்றைக்கி. அதனால் அந்த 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 மாதிரி உங்களுக்கு அது என்னன்னு அவங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சிக்கல. ஆனால் இப்போ இதில் சுவாமின்னாக்கா அப்படி தான் சொல்லணும், சாமின்றது தப்பு அப்படின்றது. சொம்னா சம்பத்து, சம்பத்து தான் நமக்கு வேணும். சரி, அதனை இதனை உடையவன் சுவாமி. யார்கிட்ட அது இருக்குதோ அவன் தான் சுவாமி. சரிங்களா? சரி, அப்புறம் ஆன்ம கோடிகளுக்கு அதனை அருள்கிறான். அந்த அவன்கிட்ட சம்பத்துகளை ஆன்மாக்களுக்கு கொடுக்குறான் அந்த முருகப்பெருமான். அதனால் அவன் பரமகுருன்னு பேர். ஆன்மாக்களுக்கு அவன் கொடுக்கறதுனால, சம்பத்துகளை கொடுப்பதினால் அவனுக்கு பரமகுருன்னு பேர். அப்போ பரமகுருன்னு சொன்னால் ஆசான் எனப்பட்டது அப்படின்றார். அப்போ ஆசான்ங்கிறது என்ன அர்த்தம் எடுக்கிற, எப்படி எடுக்கிற பாருங்க. ஆன்மாவின் குகையில் இருப்பதால் அந்த ஆசான் குகேசன் ஆகிறான். எப்படியெல்லாம் எழுதுறா பாருங்க. அதில் இந்த குகேசன் அப்படின்னு எடுக்கணும், இது ஆசான் எடுக்கணும். அந்த ஆசான் எங்கே போடுறாரு? எஞ்சிடாத இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க, அம்சகனும் ஓர் இரண்டும் அரன்மகன் காக்க காக்க, விஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடி தொடையை காக்க, செஞ்சர நேச ஆசான் திமிரும் முன் தொடையை காக்க. அந்த தொடையை வந்து போட்டு நிறுத்துறார் அந்த இடத்துல. இந்த மாதிரி ஒரு ஆசானை நம்ம வீட்டில் அழைக்கணும், சம்பத்து நம்ம வீட்டில் வரணும். நம்ம எல்லா ஆன்ம கோடிகளும் இந்த பிறவிலேயே இந்த சண்முக கவசத்தை படித்தே முக்தியை பெறணும்.